நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. போகிற போக்க பார்த்தா மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ்குள்ள இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி நிற்கும் போல இருக்கு. விஷயம் அவ்வளோ பெருசாக இப்போ மாற ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றியும் இந்த கிரைசிஸ் பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். போன வருஷம் அக்டோபர் 7 அப்ப இந்த இஸ்ரேலுக்குள்ள ஹமாஸ் அமைப்பினர் புகுந்து ஒரு மிகப்பெரிய கலவரத்தை முன்னெடுத்திருந்தாங்களே. கிட்டத்தட்ட 1200க்கும் மேற்பட்ட இஸ்ரேலர்கள் கொல்லப்பட்டாங்க. 251 பேர் வரைக்கும் ஹாஸ்டேஜஸாக பிடிச்சிட்டு போகப்பட்டாங்க. அப்போ இந்த மியூசிக் ஃபெஸ்டிவல் நடந்ததெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல இதே மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் தாய்லாந்தில் செம ஃபேமஸுங்க. அதாவது இந்த ஃபெஸ்டிவலில் கலந்துக்கிறதுக்காக உலகம் முழுக்க இருந்து பல பேரும் தாய்லாந்துக்கு வருவாங்க. அப்பே ஏற்பட்ட அந்த ஃபெஸ்டிவல் கம் பார்ட்டி இருக்குல்ல, அதுதான் ஃபுல் மூன் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இந்த பார்ட்டியில் எப்படி இந்த இஸ்ரேலுக்குள்ள ஹமாஸ் அமைப்பை அட்டாக் பண்ணப்ப அக்டோபர் 7 அப்ப எந்த அளவுக்கு மக்கள் திரண்டிருந்தாங்க, அங்கிருந்து பல பேரை கொல்றதுக்கும் ஹாஸ்டேஜஸாக பிடிச்சிட்டு போகிறதுக்கும் வழிவகை ஏற்பட்டிருந்துச்சு இந்த ஹமாஸ் அமைப்பினருக்கு. இதே மாதிரி இந்த தாய்லாந்தில் ஃபுல் மூன் பார்ட்டி நடக்கிறப்ப கூட்டம் பயங்கரமாக இருக்கும், வெளிநாட்டவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ சர்வதேச நாடுகள் ஃபுல்லாக இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க அங்கிருந்து ஹாஸ்டேஜஸாக பிடிச்சிட்டு போனால் ஓகேவா இருக்கும்னு ஒரு பெரிய பிளான் போடப்பட்டிருக்கான். பயங்கரவாதிகள் இந்த ஒரு திட்டத்தை தாய்லாந்தில் செயல்படுத்த ஆயத்தமாக இருக்காங்கன்னு தாய்லாந்து போலீஸே சொல்லுது. மற்றவங்க சொன்னால் யோசிக்கிறாங்க, தாய்லாந்து போலீஸ் இதை கிளைம் பண்ணுறாங்க. ஸோ பயங்கரவாத தாக்கல் நிகழ வாய்ப்பு இருக்குன்னு இப்போ தாய்லாந்து போலீஸ் சொல்லியிருக்கிறதுனால அந்த ஃபுல் மூன் பார்ட்டி சார்ந்து தாய்லாந்து முழுக்கவும் மிகப்பெரிய அளவுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. யாரு கண்டா இந்த இன்ஃபர்மேஷன் இன்னும் வேலிடாக மாறும் பட்சத்தில் தாய்லாந்து கொண்டாட்டங்களுக்கு பேர் போன பகுதி இல்லையா, அங்கே இந்த கொண்டாட்டங்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய எழுந்திருக்கு. நாம் இதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்காவில் இதே போல விஷயம் பார்த்தோம். அங்கே இருக்க இஸ்ரேலியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பயங்கரவாதிகளால் எப்போனாலும் அவங்க உயிருக்கு ஆபத்து வரலான்னு, ஹீப்ரு மொழியில் பேசாதீங்க, உங்களை யூதர்கள்னு அடையாளம் காமிச்சிக்காதீங்க, உங்கள் உயிருக்கு ஆபத்துனாங்க. அதே போல் இப்போ தாய்லாந்தில் பார்த்தீங்கன்னா எங்கேயும் நிறைய பேரை டார்கெட் பண்ண போகிறாங்க. பிரதானமாக அவங்க டார்கெட் பண்ண போகிறது இஸ்ரேலியர்களை, யூதர்களை. ஸோ அலர்ட்டாக இருங்கன்ற மாதிரி அங்கே. இதுக்கெல்லாம் நடுவில் நெதர்லாண்ட்ஸில் என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு சமீப காலமாக நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ உலகவாழ் யூதர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. Saudi Arabia மிடில் ஈஸ்ட் முழுக்கவும் அமெரிக்காவோட செல்வாக்கை குறையாம பார்த்துக்கிட்டு இருக்க பிரதான கூட்டாளி சவுதி தான். ஆனால் இவங்களால அமெரிக்காவுக்கு விசுவாசமாக இருக்க முடியும், கூட்டாளியாக இருக்க முடியும். அதுக்காக இஸ்ரேல் கூட நெருக்கமாக உறவாட முடியாதுல. இன்னும் சவுதியை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலை ஒரு தனி நாடாக அவங்க அங்கீகரிக்கவே இல்லை. மற்ற இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள் பண்ணுறாங்களே அதே போல தான் சவுதி மனப்பான்மையும் இருக்குது. இந்த எமிரேட்ஸ்குள்ளே வந்தாலும் பல தரப்பினர் இதே தான் முன்மொழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பாலஸ்தீன மக்களை அவங்க சகோதர சகோதரிகளாக பார்க்குறாங்க மார்க்க அடிப்படையில். ஆனால் இஸ்ரேல் அவங்கள கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்குன்னு தான் இது வரைக்கும் சவுதி இஸ்ரேலை பெருசாக ரெக்கக்னைஸ் பண்ணலை. அப்பேற்பட்ட சவுதி கொஞ்சம் கொஞ்சமாக ஈரான் பக்கம் போனாங்களே, இப்போ ஒரேடியாக போயிருக்க மாதிரி இருக்கு.
கடந்த 10ஆம் தேதி ஈரான் அண்ட் சவுதி இந்த ரெண்டு தரப்புகளோட மிலிட்ரி அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே, அவங்க டெஹரானில் சந்திச்சிருக்காங்க, ஈரான் கேபிட்டலில். இந்த சந்திப்பில் யாரை இருந்தான்னு பார்த்தீங்கன்னா, ஈரானோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட chief of staff major general பக்கேரியும், இன்னொரு பக்கம் சவுதியோட சீஃப் ஆஃப் ஸ்டாஃபான ஜெனரல் கயத் பின் ஹமத் அல் ரிபலி, இந்த ரெண்டு பேரும் தான் சந்திச்சு பேசியிருக்காங்க. ரெண்டு பெருந்தலை இராணுவங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தரப்புலையும். ஸோ இந்த இக்கட்டான நேரத்தில் எதுக்கு இவங்க சந்திச்சு பேசணும்னு கேட்டிங்கன்னா, இந்த டிஃபென்ஸ் டிப்ளமசி இருக்குல்ல ரெண்டு தரப்பு கடையில், இதை பற்றி பேசியிருக்காங்க. குறிப்பாக israel war, இதில் சவுதியோட பங்களிப்பு என்னவா இருக்க போகுதுன்னு ஒரு வாக்குறுதியை சவுதி இந்த ஒரு மீட்டிங் அப்போ கொடுத்துருக்கிறதா தகவல் இப்போ வெளியாக இருக்குது. இதுக்கு நடுவில் பெசஷ்கியான் இருக்கார்ல ஈரானோட அதிபர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, சவுதியோட பட்டத்து இளவரசரான சல்மானுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. ஒரு பக்கம் இந்த ஆர்மி பெரிய தலைங்க மத்தியில் மீட்டிங்கு, இன்னொரு பக்கம் பெசஷ்கியான டைரெக்டாக சல்மானுக்கு ஃபோன் அடிச்சிருக்கிறது. ஸோ இது எல்லாம் பார்க்குறப்ப ஈரான் சவுதி உறவு ரொம்ப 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 நெருக்கமாகுது. இஸ்ரேல் சவுதி உறவு முன்ன இருந்ததோட மோசமாக பிளவுபட்டுக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா இந்த முறை என்னதான் ஒட்ட வைக்க ட்ரை பண்ணாலும் இந்த சவுதி இஸ்ரேல் உறவை இந்த முறை பலிக்காது போல இருக்குங்க. கடந்த 9ஆம் தேதி என்னாச்சு, ஈராக்கோட NSA இருக்குல்ல, இதை சேர்ந்தவங்க ஈரானோட மினிஸ்ட்ரி அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே, இவங்களை சந்திச்சு பேசியிருந்தாங்க. எந்த அளவுக்கு ஒரு ஒரு பக்கமாக அப்படியே ஒன்றா சேர்ந்து பார்த்தீங்களா, ஈரான் கூட சவுதி கிட்டத்தட்ட வந்தாச்சு, ஈராக் ஏற்கனவே வந்தாச்சு. இத்தனைக்கு ஈராக்கோட வான்பரப்பை பயன்படுத்தி தான் ஈரானை இஸ்ரேல் அடிச்சதுன்னு பெரும் குற்றச்சாட்டு நிலவே, இந்த முறை iran israel அடிக்கிறப்ப ஈராக் உதவி பண்ணப்பா ஈரானுக்கு அப்படின்ற மாதிரி வந்து நிற்கிது நிலைமை. ஸோ எந்த அளவுக்கு பகச்சிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இதில் என்ன கூத்துனா, இவ்வளோ வருஷமா நட்பு நட்புன்னு சொல்லி கட்டி காத்த அமெரிக்கா மிடில் ஈஸ்டில் பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு, ஆனால் இஸ்ரேலுக்கு அவங்க பாதுகாப்பு வழங்குறதுனாலேயே இப்போ அந்த சம்பாரிச்ச செல்வாக்கில் இழந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. இவ்வளோ தூரம் நடந்துக்கிட்டு இருக்க எஸ்கலேஷன் ஒரு மாதிரி இஸ்லாமிய நாடுகள் அரபு நாடுகள் வேர்சஸ் இஸ்ரேல்ன்ற மாதிரி மாறிக்கிட்டு இருக்குல்ல, இது அகைன் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு இப்போ. அதாவது Arab and Muslim nations extraordinary summit ஒன்று சவுதி அரேபியாவில் நடந்திருக்கு. இந்த சந்திப்பில் இஸ்லாமிய நாடுகள் தரப்பிலிருந்தும் அரேபிய நாடுகள் தரப்பிலிருந்தும் பிரதான தலைகள் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் எதை பற்றிலாம் அட்ரஸ் பண்ணியிருக்காங்கன்னா, மிக முக்கியமான விஷயம் இந்த மிடில் ஈஸ்ட் வார்ஸ் இருக்குல்ல, இதை பற்றி ஃபுல்லாக அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. என்னதை வார்னு சொல்லி நிறுத்த முடியாது, இஸ்ரேலால் இந்த வார் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. அப்போ வார்ஸ்ன்னு தான் சொல்லணும். இஸ்ரேலை எதிர்த்து எல்லா தலைவர்களும் கிட்டத்தட்ட குரல் கொடுத்தாங்க அந்த சம்மிட்டுக்கு வந்தவங்க. குறிப்பாக சவுதி பட்டத்து இளவரசர் இருக்கார்ல சல்மானு, கொந்தளிச்சிட்டா அப்படிங்க. என்னென்ன சொன்னார்னா, பாலஸ்தீன சகோதர நிலம் இருக்குல்ல, அது நம்ம கண்ணு முன்னாடியே பாழ்பட்டுக்கிட்டு இருக்கு. காரணம் வேற யாரு, இஸ்ரேல் தான். லெபனான்ல கூட அந்த லெபனான் இராணுவம் சும்மா கை கட்டி நின்று வேடிக்கை பார்க்குற சூழல் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இஸ்ரேல் சோல்ஜர்ஸ் என்னென்னமோ பண்றாங்க, ஆனால் லெபனான் சோல்ஜர்ஸை உயிரிழக்கிறாங்க, கொல்லப்படுறாங்க IDFால. இதை நம்ம என்னன்னு சொல்றது?
Israel செஞ்சுக்கிட்டு இருக்க இனப்படுகொலை இருக்குல்ல, இதை நிறுத்தணும்னு சொல்றாரு. ஜெனசைடுன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காருங்க சல்மான் அவர்கள். இது வரைக்கும் இஸ்ரேலால வார் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த கொல்லப்பட்டவங்க அப்புறம் மாயமானவங்க இவங்க எல்லாரோட எண்ணிக்கையும் 1.5 லட்சத்தை கிராஸ் பண்ணியிருக்கிறதா சல்மான் அவர்கள் சொல்றாங்க. இதுல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, பெண்கள். இப்போ நீங்கள் வாருக்குன்னு போறீங்கன்னா அங்கே இந்த குழந்தைகளுக்கு பெண்களுக்கு எந்த வேலையும் இல்லை. ஆனால் அவங்க வரைக்கும் கொல்லப்படுறாங்க, மாயமாகறாங்கன்னா இதுக்கு என்ன காரணம், யார் காரணம் அப்படின்றாரு. நீங்கள் குழம்பே வேணாங்க, இஸ்ரேலை தான் முழுக்க முழுக்க குற்றம் சாட்டுறாரு, அவ்வளோதான். அப்பாவிகள் அழிக்கிறது இஸ்ரேலோட வாடிக்கையாயிடுச்சு. இதை அவங்க இன்னைக்கு நேத்தி பண்ணல, தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை இன்னும் அதிகரிக்கிறதுக்காக தான் இந்த ஐநாவோட UNRWAக்கு அவங்க தடை வேற விதிச்சாங்க. இஸ்லாம் நாடுகளும் அரபு நாடுகளும் தான் இஸ்ரேலோட இந்த கொட்டத்தை அடக்கணும். யாரு பேசுறா? சல்மான், ஓகேவா? அதான் ஹைலைட் இதுல. நம்மளோட சகோதர தேசத்தை காக்கிறதுக்கு நம்ம தேசங்கள் எல்லாமே ஒன்று சேருவோமே அப்படின்னு இருக்காரு. அதாவது இஸ்லாமிய நாடுகள் அரபு நாடுகளை ஒன்றா சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு அறிவிக்கப்படாத போரை முன்னெடுத்த எப்படி இருக்கும், லிட்டரலா அதுக்கான ஒரு அழைப்பை தான் சல்மான் விடுத்திருக்காரு. சமீபத்தில் Israel prime minister Benjamin Netanyahu ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டார் பார்த்தீங்களா, கேபினெட் மீட்டிங் அப்ப. ஆமாம், இந்த பேஜர்ஸ் வாக்கி டாக்கி அட்டாக்லாம் நான் தான் பண்ணேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஹெஸ்புல்லா செம ட்ரிகர் ஆகிட்டு இருக்குங்க. செய்யறதை செஞ்சுட்டு இப்போ தான் பெருமையாக வேற பேசுறீங்கன்னா சொல்லிட்டு இஸ்ரேல் மேலே செம அட்டாக்கு. இதுக்கு முன்னாடி 3 நாட்கள் தொடர்ந்து அடித்தாங்க. இந்த 3 நாட்கள் அட்டாக் எல்லாத்த விட அதிகப்படியாக 4வது நாள் தொடர்ந்து வேற லெவலில் வச்சு செஞ்சுருக்காங்க இஸ்ரேலை. 1 இல்ல 2 இல்லைங்க, 165 ராக்கெட்ஸ் இஸ்ரேல் மேலே பறந்து வந்து விழுந்திருக்கு. எல்லாத்தையும் லான்ச் பண்ணது இந்த ஹெஸ்புல்லா தான். இப்போ ஹெஸ்புல்லா இஸ்ரேல் அடிச்சிருக்கிறது ஆக்சுவலாக இது வரைக்கும் இஸ்ரேல் மண்ணில் ஹெஸ்புல்லா நடத்தினதுலேயே மிக மிக கோரமான ஒரு லார்ஜஸ்ட் அட்டாக்காக இது பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா 165 ராக்கெட்ஸ் நம்ப முடியுதா மக்களே? இதே ஈரான் பண்ணியிருந்தா இப்போதைக்கு அதான் பிரேக்கிங் நியூஸ். ஆனால் ஹெஸ்புல்லா பண்ணவே தான் இவங்க இஸ்ரேல் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் இதோ ஒன்றுன்னு கடந்து போகிற மாதிரி இருக்கு பலரும். இந்த இஸ்ரேலோட மிலிட்ரி டாப் அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே, அவங்கள அந்த நாட்டோட டிஃபென்ஸ் மினிஸ்டராக புதுசாக இப்போ அப்பாயின்ட் பண்ணப்பட்டிருக்கார்ல இஸ்ரேல் கேட்ஸ், அவர் முத முறையாக சந்திச்சு பேசியிருக்காரு. அந்த சந்திப்பில் அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னா, ஓப்பனாக ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்குல்ல, அதை டார்கெட் பண்ணி தான் பேசுகிறாருன்னு லிட்டரலாக தெரியுது. த்ரெட் பண்ணியிருக்காருங்க ஈரானை. அதாவது ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே டேஞ்சர் லெவலில் இருக்குது, எப்போ வேணாலும் அதெல்லாம் அழிஞ்சு போலாம்ப்பா அப்படின்றாரு. தானாக அழியாது, இவங்க நினச்சா அழிக்க முடியுன்ற மாதிரி தான் இவரோட கருத்து. எங்களோட நீண்டகால லட்சியத்தை நாங்கள் அடையிறதுக்கு நல்ல வாய்ப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாரு. அதாவது ஈரானை நினச்சி இப்போ இஸ்ரேல் பயப்படணும் எப்போ அடிக்க போகிறாங்கன்னு. ஆனால் இவர் அந்த சினாரியோவை தலைகீழாக மாற்ற ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ராஜதந்திரம் சாணக்கியத்தனமா என்னவோ தெரியல. இது மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா இஸ்ரேலுக்கு நிரந்தரமான நிம்மதி கிடைக்கும்ன்றாரு. It means ஈரானில் இருக்க நியூக்ளியர் ஃபெசிலிட்டி எங்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே பெரிய தலைவலி தான். இப்போ ஈரான் எங்களை அடிச்சிடும், நாங்கள் அப்புறம் சும்மா இருக்க மாட்டோம். ஈரானை ஏதாச்சும் பண்ணால் நாங்கள் ரெடி ஆகும். அப்போ நாங்கள் டார்கெட் பண்ணுறது ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸாக இருக்கும். அதை அடிச்சிட்டா உலக அமைதியாகிடும் அப்படின்ற துணியில தான் இஸ்ரேல் கேட்ஸ் இவ்வளோ பேசி வச்சிருக்காரு. ஏற்கனவே ஈரான் துடிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இது போலாம் பேசினாங்கன்னா அடுத்து என்ன பண்ணுவாங்களோ? US justice department இருக்குல்ல, அது ட்ரம்ப் அவர்களை பற்றி ஒரு விஷயத்த சொல்லியிருக்குங்க. கடந்த 11ஆம் தேதி ஒரு அறிவிப்பு அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஃபராத் ஷக்காரி சமீபத்தில் கைது பண்ணப்பட்ட ஞாபகம் இருக்கா? அதை பற்றி நம்ம முந்தைய வீடியோவில் பேசியிருந்தோம்.
இவர் IRGC மூலமாக ரெக்ரூட் பண்ணப்பட்டு தான், IRGC மூலமாக பேமெண்ட்டை வாங்கி தான் ட்ரம்ப்பை போடுறதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காருன்னு ஒரு பெரிய ரிவிலேஷனை US justice டிபார்ட்மெண்ட்டே இப்போ சொல்லியிருக்குங்க. இதை தாண்டி இன்னொரு விஷயம், கடந்த ஜூலை 13ஆம் தேதி நடந்த சம்பவம் யாரும் மறந்துருக்க மாட்டோம். ட்ரம்ப் அவர்கள் பரப்புரை கூட்டத்தில் பேசிட்டு இருக்கப்ப ஒரு பையன் துப்பாக்கியால் சுட்டு அந்த தோட்டா காது வரைக்கும் உரசிட்டு போய் ரத்தம் வந்து பார்த்துருப்பீங்களே, அந்த பையனோட பேக்ரவுண்டை இப்போ இன்னும் நோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா முதல்ல சொன்னது பெருசாக ஈரானுக்கு சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ ஃபரஸ் ஷெக்கரி சார்ந்த சில விஷயங்கள் வெளியே வரவே யார் யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி ட்ரம்ப்பை கொலை பண்ண துடிச்சிக்கிட்டு இருந்தா அவங்க சார்ந்த எல்லா விதமான பேக்ரவுண்ட் செக்கையும் இப்போ ரொம்ப தீவிரமாக பண்ண ஆரம்பிச்சிருக்கு அமெரிக்க அரசு. இதுக்கு மத்தியில் ஈரான் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, எது ட்ரம்ப்பை கொலை பண்ண நாங்கள் சதி பண்ணுறோமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏதோ நாங்கள் வேறு கொலை பண்ண ட்ரை பண்ணுறதுக்காக ட்ரம்ப் எங்களை பழிவாங்க போறாராம் அப்படிலாம் நிறைய பேர் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அதை செஞ்சது நாங்கள் கிடையவே கிடையாது அப்படின்னு ஈரான் சொல்லுது. முதல்ல உண்மையை தெரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறம் யாரை பழிவாங்கன்னு முடிவு பண்ணுங்க. தேர்ட் ரேட் காமெடியை நல்லா பண்ணுறீங்க அப்படின்ட்டு ஈரான் இப்படி பேசி வச்சிருக்கு. ட்ரம்ப் அதிபராக மாறின பிற்பாடு என்னென்ன பண்ண போறாரு தெரியல. குறிப்பாக ஈரானை டார்கெட் பண்ணுவார், எப்படி பண்ணுவாருன்னு தெரியல. ஆனால் ஈரான் எப்படிலாம் பேசிட்டு இருந்தா பெருசாக தாங்க பண்ணுவார். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ட்ரம்ப் சொல்றதையே மீறி இஸ்ரேல் செயல்படுமா என்ன? ஏன்னா ட்ரம்ப்போட ஐடியா என்னன்னா, ஒயிட் ஹவுஸ்குள்ளே நம்ம போகிறதுக்குள்ள எப்படியா போர்களை முடிச்சுட்டு போகணும், நம்மளுக்கு அதே பெரிய வெற்றியாக இருக்குன்னு கருதுறாப்புல. ஆனால் இஸ்ரேல் அடங்குற மாதிரிலாம் தெரியல, இன்னும் இந்த வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஒன்று ட்ரம்ப் முக்கியம், அமெரிக்காவோட சப்போர்ட் முக்கியம்னா இந்த இஸ்ரேல் இந்த வாரம் நிறுத்தணும். அப்படி நீங்கள் எதனா சொல்லிட்டு போங்க, எங்களுக்கு எங்கள் நாட்டோட பாதுகாப்பு தான் முக்கியம், நான் எடுத்த சபதம் தான் முக்கியம்னா இந்த மனுஷன் அவர் பாட்டுன்னு ரூட்டில் போக வேண்டியதுதான். ஆல்ரெடி அமெரிக்காவோட சப்ளை இருக்குல்ல, வெப்பன் சப்ளை, அதெல்லாம் இஸ்ரேலுக்கு நிறுத்ததை சார்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமாச்சும் நெத்தன்யாகு கொஞ்சம் மனமிறங்கி வராரான்னு பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaayaM Online Boutique. நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியவும் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று ஒன்றும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.